Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா அருளுரையில் பாரத தேசத்தின் தனித்தன்மை தெய்வீகம் என்பதை பற்றி பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மரத்துக்கு ஜலம் விடுவதென்றால் கிளையிலா விடுவார்கள், பூ காய் மேலா விடுவார்கள், வேரிலே தானே விடுவார்கள். வேரிலே விட்டாலே கிளை இலை பூ காய் எல்லாவற்றுக்கும் ஜலம் போய்விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் லோகம் என்கிற இந்த பெரிய விருட்சத்திற்கு இந்த பாரத தேசமே வேறாக இருக்கிறது. இலை பூ காய் மேலும் கொஞ்சம் ஜலம் தெளித்தால் அதுகளும் அதனால் கொஞ்சம் பச்சென்று ஆனாலும் வேரில் விட்டால்தான் அந்த இலை பூ முதலானதும் உள்ளே சத்து பெறுகிறது. அந்த மாதிரி வெளி தேசங்களில் செய்யும் பூஜை ஆதிகளாலும் அந்த தேசங்களுக்கு கொஞ்சம் நன்மை உண்டாகுமானாலும் இந்த பாரத தேசத்தில் செய்கிறதால் தான் அந்த தேசங்களுக்கும் உள்ளூர புஷ்டியான பலன் கிடைக்கும். பகவான் லோக சிருஷ்டியில் ஒவ்வொரு தேசத்தில்தான் நல்ல கிளைமேட், ஒவ்வொன்றில்தான் நல்ல பயிர் பச்சை, ஒவ்வொன்றில்தான் வைரம் தங்கம் இன்னும் விலையுயர்ந்த தாது பண்டங்கள் என்று வைத்திருக்கிறானோ இல்லையோ? சில தேசங்களை ஒரே குளிரென்றும் இன்னும் சிலதை ஒரே கொழுத்தல் என்றும் வைத்திருக்கிறான். நிலவளம் நீர்வளம் தாதுவளம் இல்லாமல் அநேக தேசங்களை வைத்திருக்கிறான். வளமுள்ள தேசங்கள் வளமில்லாத தேசங்களுக்கு ஏற்றுமதி பண்ணி உதவும்படி வைத்திருக்கிறான். அப்படி தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த பாரத தேசம்தான் ஒரு பவர் ஹவுஸ். ஊர் பூராவுக்கும் லைட் கொடுக்கிற மாதிரி லோகம் பூராவுக்கும் தெய்வீகத்தை சப்ளை செய்ய வேண்டுமென்று வைத்திருக்கிறான். மனித தேகத்தில் ஹிருதயம் என்று முக்கியமான அங்கமாக ஒன்றை வைத்து அதுதான் தேகம் பூராவுக்கும் இரத்தத்தை சப்ளை செய்து ரட்சிக்கும்படியாக அவன் வைத்திருக்கிற மாதிரியே இந்த விஸ்வ விராட் ஸ்வரூபத்தில் சகல தேசங்களுக்கும் தெய்வ சம்பந்தமான தர்ம சம்பந்தமான ஆத்ம சம்பந்தமான ஜீவசக்தியை சப்ளை செய்து ரட்சிக்கிற ஹிருதயமாக நம்முடைய தேசத்தை வைத்திருக்கிறான். இப்படி சொன்னதால் மற்ற தேசங்களில் உபாசனையே நடக்க வேண்டாம் என்று சொன்னதாக ஆகாது. தனித்தனியாக ஒவ்வொரு அங்கத்தையும் ரட்சிப்பதற்காக அந்தந்த அங்கங்கள் மேலேயே மருந்து போட்டுக்கொள்ளவும் செய்கிறோம் அல்லவா? ஒரு செடி மரம் என்று எடுத்துக்கொண்டாலும் வேரில்தான் ஜலம் விடுகிறோம் என்றாலும் பூச்சி பொட்டு அரிக்காமல் இருப்பதற்காக இலை காய் முதலானவற்றின் மேலேயும் மருந்து தெளிக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி அந்தந்த தேசத்திலும் தெய்வானுகிரக சக்திக்கு ஹானி ஏற்படாமல் இருப்பதற்கு அங்கேயும் வழிபாடு உபாசனை நடக்க வேண்டியதுதான். இருந்தாலும் எந்த அங்கத்திற்கு ஹானி வந்தாலும் ஹிருதயம் பழுதாகாமல் அதற்கு இரத்த சப்ளை செய்தால்தான் வியாதி நிவாரணமாகிற மாதிரி நம்முடைய நாட்டில் விதிவத்தாக வழிபாடுகள் நடந்தால்தான் நமக்கு மாத்திரமில்லாமல் சர்வ தேசங்களுக்கும் சேமம் உண்டாக முடியும். இன்னொரு விஷயம், வைதேய பக்தி, ராகபக்தி என்று இரண்டு உண்டு. விதிவத்தாக, அதாவது விதிப்படி ஒரு சாஸ்திர வழியிலே உபாசனை செய்வது வைதேய பக்தி. இப்படி வழிபாட்டு கிரமம் என்று இல்லாமல் பிரேமையோடு நம் அன்பில் எப்படியெல்லாம் பகவானிடம் பிரார்த்திக்கவும் உறவு கொண்டாடவும் தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் பக்தி பண்ணுவது ராக பக்தி. அதை அனுராக பக்தி என்றும் சொல்வார்கள். தற்காலத்தில் எந்த விதிமுறைக்கும் கட்டுப்படக்கூடாது என்ற மனப்பான்மை பரவி இருப்பதால் எல்லாரும் தங்களுக்கு ராக பக்தி இருக்கிறதாகவும் அதனால் விதி பிரகாரம் ஒன்றும் பண்ண தேவையில்லை என்றும் நினைப்பதாக ஏற்பட்டிருக்கிறது. வாஸ்தவத்தில் நமக்கு அப்படியெல்லாம் சுத்த பிரேமை பகவானிடம் பொங்கிக் கொண்டு வந்துவிடவில்லை. அது மட்டும் வந்திருந்தால் நாம் இருக்கிற தினுசே வேறையாக இருக்கும். எல்லா உறவுகளையும் முற்றிலும் தியாகம் செய்வதில் ஏற்படும் சரணாகத பாவம் ஈஸ்வரனிடம் வைக்கிற பிரேமையின் பிரதிபலிப்பாக சகல ஜீவ ஜந்துக்களிடம் பிரியம் என்று உத்தமமான சீலங்களோடு இருப்போம். ஆகவே பெரிய அளவில் நல்லது லோகச்சேமம் ஆத்மச்சேமம் உண்டாக வேண்டுமானால் அடிப்படையான பிரேம பாவத்தோடு வைதேய பக்தியை விருத்தி செய்து கொள்வதுதான் தற்போது நாம் இருக்கின்ற நிலைக்கு ஏற்றது. இந்த வைதேய பக்தியில் ஒவ்வொரு தேசத்திலும் ஆங்காங்கு இருக்கிற மதத்தை அனுசரித்து விதிகள் அமைந்திருக்கிற வழிபாட்டு கிரமங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாமும் தெய்வானுகிரகத்தை பெற்று தருகிற சக்தி இல்லாமல் போகவில்லை. இருந்தாலும் வேத மந்திரங்களுக்கும் அவற்றை தழுவி ஆகம வழிபாட்டு கிரமத்தில் வருகிற மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், நாமாவளிகள், உபச்சார கிரியைகள் ஆகியவற்றுக்கும் இந்த சக்தி விசேஷமாக இருக்கும்படி பகவான் வைத்திருக்கிறான். அதோடு இந்த பாரத தேசத்து மண்ணில்தான் அந்த சக்தி பூரணமாக பலன் தரும்படியும் வைத்திருக்கிறான். மந்திர வீரியமானது முழு பலனையும் தருவது நம்முடைய தேசத்தில்தான். கர்ம பூமி எனப்படும் இந்த பாரத தேசத்தில்தான். இங்கே கர்மா என்றால் மந்திரங்கள் பிரயோகமாகிற சாஸ்திர கர்மா என்றே அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த கர்ம பூமியில் ராவணன் எடுத்துச் சென்ற ஆத்மலிங்கம், விபீஷணன் எடுத்துச் சென்ற ரங்கராஜ விக்கிரகம் ஆகியன இருந்தால்தான் லங்கை உள்பட எல்லா தேசங்களுக்கும் அதிக சேமம் என்பதால் தான் விக்னேஸ்வரர் தமது விகடமான சுபாவத்தால் வேடிக்கை, கோபம், அடிதடி, குட்டுகிறது என்று எல்லாம் கலந்த நாடகமாக ஆடி இங்கேயே நிலைத்து இருக்கும்படி செய்தார். மகா பெரியவாள் அவர்கள் பூகோள ரீதியாக உலகம் முழுவதையும் விவரித்து நம் பாரத தேசத்தின் தெய்வீக தன்மையை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நமக்கு எடுத்து காட்டியுள்ளார். ஆகவே அவருடைய அறிவுரைப்படி வைதேய பக்தியை விருத்தி செய்து நாமும் உலகமும் நலம் பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.